ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நம்ம அநேக காரியங்களில் அற்புதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து நீங்கள் அற்புதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நீங்க சத்தமிட்டு கூப்பிடும் போதுதான் ஆண்டவர் செவி கொடுக்கிறவராய் அங்கு அற்புதத்தை செய்கிறவராய் காணப்பட முடியும். இதனால வாசிக்கிறேன் கேளுங்க. மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தெட்டாம் வசனம். அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இந்த நாள்ல பார்க்கிறோம், அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். சத்தமிட்டு கூப்பிடுகிறான். நீ சத்தம் போடாத, அமைதியாயிரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவனை அதட்டுறாங்க. ஆனா அவன் நிப்பாட்டவே இல்லை. ஏன்னா இயேசு எனக்கு பார்வையை தர முடியும் என்று சொல்லி அவன் விசுவாசித்தபடியினாலே இன்னும் அதிகமாய் சத்தமிட்டு கூப்பிடுகிறான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி இன்னும் அதிகமாய் கூப்பிட தொடங்கினான். இயேசு அவன் பக்கத்துல வாராரு. உனக்கு என்னப்பா செய்யணும்னு சொல்லி கேட்கிறாரு. நான் பார்வையடைய வேண்டும் என்று சொல்லி அவன் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் எந்த காரியத்திற்காக நீ தேவைகளோடு இந்த நாள்ல காத்திருக்கிறாயோ, அல்லது பிள்ளையுடைய திருமண காரியத்திற்காய் காத்திருக்கிறாயோ, நான் ஜெபித்து சோர்ந்து போய்விட்டேன் என்று சொல்லி நினைக்கிறாயோ, அந்த காரியத்திற்காக சத்தமிட்டு கூப்பிடு. நீ சத்தமிட்டு கூப்பிடு, விட்டுறாதீங்க. இறுக பிடிச்சிருக்க எத்தனை பேர் உங்களை அதட்டினா, நீ என்ன கூட்டத்துக்கு போற, ஞாயிற்றுக்கிழமையான ஆலயத்துக்கு போற, காலையில நான் எந்திரிச்சு ஜெபம் பண்ற, எல்லாம் செய்யற, ஆனா உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களா? அவங்களுக்கு முன்னால கர்த்தர் உனக்கு அற்புதத்தை செய்ய வேண்டுமானால் நீ சோர்ந்து போகாதபடிக்கு இந்த நாள்ல சத்தமிட்டு கூப்பிடுவாயானால் உன்னுடைய குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்கும், உன்னுடைய தொழிலிலே ஒரு அற்புதம் நடக்கும், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கும். நீ எடுத்த காரியத்திலே வெற்றி பெறுவாய். எந்த காரியத்திற்காய் காத்திருக்கிறாயோ அந்த காரியத்திலே ஜெயம் உன்னுடைய குடும்பத்திற்காய் கடந்து வரும். அப்ப நீ சொல்லுவ, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் செயல்படுத்தும்படியாய் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். நீ கவலைப்படாத, வேதனைப்படாத, துக்கப்படாத. நீ சத்தமிட்டு மட்டும் தேவனை நோக்கி பார்த்து கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நீங்க மனுஷனுடைய முகத்தை பார்க்காதபடிக்கு தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்து கூப்பிடும் போது அதுல ஒரு பெரிய காரியத்தை நீங்க காண்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனையும் துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரந்தோட வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேல் பாய்ந்து செல்லுவதாக. அப்பா, அவன் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லி அவன் சத்தமிட்டு கூப்பிட்டது போல உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்களோ அந்த காரியத்திலே சத்தமிட்டு கூப்பிட்டு அந்த ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படிக்கு அப்பா நீர் கடந்து வரும்படியாய் செபிக்கிறேன் சப்பா. இந்த நாள்ல ஒரு அற்புத விடுதலை, அற்புத சுகம் ஆண்டவருடைய குடும்பத்திற்காக இப்போது கடந்து செல்லுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் சப்பா. அப்பா, இந்த நாள்ல தகப்பனே அவரவர் கிரியைக்கு தக்க பலன் அவனோடு கூட கடந்து வருகிறது என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த நாள்ல அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உங்க நாம மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.